அமர்ந்து உட்காருடா. தசலே மந்தடிக்க சொன்னா மாலதி சொன்னா மறிக்கட்டா சொன்னா மலையிலே நின்று மகிமையிலே நின்று புறப்பட்டு தாயா பிறந்து வளமா வளர்ந்து நடனமிட்டு சொச்சமில்லாம பஞ்சமில்லாம அவ மேனி மேல தாயோட அனுகரகமா பெத்து நீராடி சூறாடி நிலையாடி உருவமாடி நாடி வாடி தாயே பெத்தவளே மகிமையை கண்டவளே ஆங்காளியா ஓங்காளியா உருவம் எடுத்தாலும் மந்தையில நிற்கும் மகமாயா உருவம் எடுத்து தீர்த்தகரி மாரியம்மாளா உருவம் எடுத்து செல்லமாளா குதிகொண்டு நடனமிட்டு அவ மேனி மேல அமர்ந்து உக்காந்து நடனமிட்டு வாமா நடனமிட்டு வாமா.
இருந்துச்சு. சாமி வச்சு அணைக்கிறது வரவே இல்லை. அப்புறம் என்னன்னு ஆறு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எடுத்துட்டேன்னு சொன்னுச்சு. இப்பதான் எடுத்தேன்னு சொல்லுது. என்ன காசு கொடுத்து யார் மேல? என் மேல. ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டு போயிருச்சு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி போயிருச்சுன்னு சொல்லுச்சு. இப்பதான் எடுத்தேன்னு சொல்லுது. ஆமா, அமாவாசை கட்டில சிக்கிட்டு எடுத்துருச்சு.
அம்மா கூப்பிடுவது உன் காவலாளியும் உன் ஏவலாளியும் நடனமிட்டு கொலகோத்தரமா செல்லமானாலோ தாயே பெத்தவாளா சுமைய தூக்கி சிலமைக்கெல்லாம் பரிபூரணத்துல கண்டு சவண்டேஸ்வரியாவும் உருவத்துல நின்று நடனமிட்டு நாடுகளில் நின்று பரிபூரணத்துல கண்டு நடனமிட்டு வாமா நடனமிட்டு வாமா.
புரியல. ஆறு மாசத்துக்கு முன்னாடி எடுத்துட்டேன்னு சொன்னுச்சு வந்துட்டு. இப்ப மறுபடியும் வந்துடுச்சுன்னு சொல்லுது. எனக்கு புரியல. அமாவாசை கட்டில சிக்கிடுவாங்கடி. ஆறு மாசத்துல எடுத்துடுறாங்களா? அந்த டக்குல நைட்டு தான் கிடைக்காது. உன் மேல இருக்கிற பெத்ததோ எல்லாம் எடுக்கும். அதுக்குதான் நைட்டு பாதிதான் எடுத்துச்சு. ஆ, முழுசா தானே எடுத்தது. பாதிதான் எடுத்துன்னு சொல்லுச்சு. இல்ல, எல்லாம் முடி அறுத்து பார்ப்போம். போடுறா இன்னொரு பாட்டு போட சொல்ல இவருக்கு.
அம்மா சர்வமா நின்று புதி கொண்டு அவ மேனி மேல உருண்டாடி நடனமிட்டு நடனமிட்டு ஜோதியா வந்து அருள் புரிஞ்சு பிரவேசத்தக்கன்னு ஜோதியா வந்து அருள் புரிஞ்சு வாமா.
அப்படி வெளியே போட்டு சப்பு சப்புன்னு விழுவுது எனக்கு.
அம்மா நடனமிட்டு வாமா. அம்மா மந்தையில நிற்கும் மகமாயாவோ செல்லமாகாவோ சினமாரிச்சாலோ பரிபூரணத்துல கண்டாலோ சவண்டேஸ்வரியா உருவம் எடுத்து நடனமிட்டு ஜோதிக்குள்ள
ரொம்ப நாளா இருந்தா என்ன சொல்லுவாங்க? தெரியாம அப்படி
இந்த வேலை இப்போ சீனிக்கிட்ட போனது
நின்று நடனமிட்டு வாமா.
இந்த வேலை அவங்க தம்பி வச்சது.
அம்மா ஓடோடி வந்தா உன் மகிமைக்கும்
இப்போதைக்கு எங்கே வந்தாங்க உனக்கு
அவங்க
உன்னோட பிள்ளைக்கும் உன் காவலாளிக்கும்
யாரு குட்டி குட்டி
ம் குட்டி பொண்ணு
சந்தோஷம் புறப்பட்டு வருமா வராதம்மா.
எங்க அண்ணன் மட்டும் அதான்
அம்மா வாமா ஒடியாந்து விளையாடி வாமா.
நான் இப்போ உடனே காசு கொடுக்க முடியாது.
அம்மா ஒடியாந்து விளையாடி வாமா.
ஏவா மொத்தமா சொல்றேன்.
அவ மேனி மேல புறப்பட்டு ஆட்டமாடி ஜொலிச்சு வந்து காலு சலங்கையோட கொளிச்சுக்கிட்டு சிரிச்ச முகத்தோட ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நீ ஆங்கரிச்சு சிரிச்ச முகத்தோட நடனமிட்டு மஞ்சள பூசி மகுமகிழ்ந்து நடனமிட்டு வாமா நடனமிட்டு வாமா.
எனக்கு தெரியாது அந்த விஷயம். காசு கொடுக்க முடியாது. ஏன் எங்களுக்கெல்லாம் இப்படி சொல்ற? எங்க கோயிலுக்கெல்லாம் உங்ககிட்ட காசு கேட்கறேன். எங்க கோயிலுக்கு என்னால காசு இருந்தா செய்ய, இல்லைன்னா விட்டுரு. எங்களுக்கு கேட்கறேன்.
அம்மா கூப்பிடுவது உன் குள்ளதுன்னு உன் காவலாளின்னு உனக்கு அறியலையாமா.
எங்க
அம்மா வாமா, அம்மா நடனமிட்டு வாமா.
அவன் போன் அடிச்சா கதிரவன் போன் அடிச்சா எடுக்கிறது இல்ல, என் போனை எடுக்கிறான்.
அவன் மேனி மேல நின்று ஜொலிச்சு வாமா. அம்மா அவ சலங்கையோட நடனமிட்டு அவ மேனி மேல உக்காந்து அவ கஷ்டத்தெல்லாம் தீர்த்து கொடுத்து நடனமிட்டு வாமா, நடனமிட்டு வாமா.
சரி, நான் உன் கோயில் பேரு என் கோயிலுக்கு இருக்கும்போது வரி கொடுக்குறான்.
நைட்டு வேல் அடிக்க உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்
அம்மா கூப்பிடுவது உன் மகனு அறியலையம்மா.
நீ சொல்லணும்.
அம்மா உன் காவலாளி கூப்பிட்டு வந்தா நடனமிட்டு வரணுமாமா, நடனமிட்டு வரணுமாமா. அம்மா ஓடோடி வந்தா ஜொலிக்கிஞ்சி பரிபூர்ணத்துல கண்டு சலங்கையோட சவுக்கையோட நடனமிட்டு வாமா. அம்மா உன் மேனி மேல புறப்பட்டு பெரண்டாடி வாமா.
வண்டிக்கு ஏதாச்சும் ஃபோன் பண்ணாங்களாண்ணா? வண்டிக்கு சீன் ஏதாவது சொன்னாங்களா?
அம்மா பெரண்டாடி வாமா.
ஃபோன் பண்ணி
அம்மா உன் மேனி மேல பெரண்டாடி மகிமையா நின்று நடனமிட்டு அவ அந்த பூலோகத்துக்குள்ள நடனமிட்டு ஜொலிச்சு வாமா, ஜொலிச்சு வாமா.
அவருக்கு நைட்டு வந்து கூப்பிட்டு எடுக்காம நீ கூப்பிட்டு எடுக்கல, வரலன்ட்டேன். அதான் வண்டி எடுத்துட்டு போகணுக்கு சாவி வச்சுட்டு போகிறேன். அமௌண்ட் அமௌண்ட்டு தான் எவ்வளோ கேட்டேன்.
அம்மாவா கூப்பிடுவது உன் காவலாளின்னு அறியலையம்மா.
நான் ஆட்டோக்கு நேராக போய் சொன்னேன்.
அம்மா உன் மேனி மேல புரண்டாடி நீ சலங்கையோட கொலுசுவோட கை கால் வலுசத்தோட நடனமிட்டு வாமா, நடனமிட்டு வாமா.
ஏப்ல அந்தாண்ட விளக்கு பார்ப்போம். விளக்கு போடுறியா? முன்னாடி போ.
நீ சிரிச்சுக்கிட்டு ஜொலிச்சுக்கிட்டு ஜொலினமிட்டு நடனமிட்டு வாமா. அம்மா உன் மேனி மேல நின்று பரிபூர்ணத்துல கண்டு ஈரோட லோகமும் உன்னவே சேர்ந்து வரணும் அம்மா. வா நடனமிட்டு ஜொலிச்சு வா, ஆடி பாடி வா, சந்தோஷமா நின்று நடனமிட்டு வா, புரண்டாடி வா, வா ஜொலிச்சுக்கிட்டு ஆங்கரிச்சுக்கிட்டு கொக்கரிச்சுக்கிட்டு வா, வா நடனமிட்டு.
சரியா? மூணு நாள் எலுமிச்சம்பழம் சாப்பிட்ற வரைக்கும் சுத்தமா இருங்க.
கொக்கரிச்சா கோழிச்சாவனெல்லாம் பரிபூர்ணம் காணுமாமா.
மூணு நாள் எலுமிச்சம்பழம் சாப்பிட்ற வரைக்கும் சுத்தமா இருங்க.
நீ கொக்கரிச்சா இந்த பூலோகமே சிரிச்சியோட சிந்தகலத்துல தடுமாறாம பரிபூர்ணத்துல கண்டு
என்னது? மூணு நாள்
ஒரு நாள் ஷூட் பண்ணேன்.
ஜொலிச்சு வாடா, ஜொலிச்சு வாமா, நீ ஜொலிச்சு வாமா.
தூங்குறியா? எப்படியோ ரெண்டு நாள் மூணு நாள் சுத்தமா இருந்துட்டு.
நீ சிரிச்சுக்கிட்டு நடனமிட்டு பஞ்சத்தெல்லாம் போக்கிக்கிட்டு அவ கஷ்டத்தெல்லாம் தீர்த்து கொடுத்துக்கிட்டு அவளை புரட்டி எடுத்துக்கிட்டு அவ மேனி மேல இருக்கிற புஷ்டத்தெல்லாம் அள்ளி உண்ணுட்டு நடனமிட்டு வாமா, நடனமிட்டு வாமா. அம்மா நடனமிட்டு ஜொலிச்சு வந்தாலும் நடனத்துல நின்று பரிபூர்ணத்துல கண்டு அவளை புரட்டி எடுத்துக்கிட்டு பூலோகத்துல நடனமிட்டு வாமா, நடனமிட்டு வாமா. அம்மா நீ சிரிச்ச முகத்தோட சிந்தாமணி கோலத்தோட நடனமிட்டு சிரிச்சுக்கிட்டு ஆகாயத்துக்கு பூமிக்கும் நடனமிட்டு வாமா, நடனமிட்டு வாமா. அம்மா நீ நடனமிட்டு ஜொலிச்சு வந்தா ஆகாயமோ உன் கண்ணுக்கு காலுக்கும் இந்த பூலோகமே நடனமிட்டு வரும் அம்மா. அம்மா வா நடனமிட்டு சிரிச்சுக்கிட்டு நடனமிட்டு வா, ஜொலிச்சு வா, அவளை புரட்டையாடி நீ வா. நான் காவலுக்கு உன் கூடயே நிக்கிறேனம்மா, காவலாளியா நிக்கிறேனம்மா. புறப்பட்டு வா, புறப்பட்டு வா. அவன் மேனி மேல இருந்து வா, அவன் மேனி உள்ளத்துல இருந்து நடனமிட்டு வா.
ஆனந்தரமா சந்தோஷமாவா, சந்தோஷமாவா, ஆடி பாடி வா. அவன் உள்ளத்துல ஜோதியா உக்காந்து வா, வா வா, ஜோதியா சிரிச்சுக்கிட்டு வா, வா, அவளை புரட்டாடிக்கிட்டு எடுத்துக்கிட்டு வா, வா, புரட்டாடி எடுத்துட்டு வா. புரளவே புறத்து நடனமிடட்டும், ஜோதிக்குள்ள நிக்கட்டும். உம்
அதான் எனக்கு புரியல,
ஆனந்தரம் ஆகட்டும். அவன் நெஞ்சுக்குள்ளேக்குள்ளேயே உட்கார்ந்து பரிபூர்ணம் காணு.
நான் உட்காந்து பார்க்குறேன்.
உட்காரு.
அம்மா நான் சொல்லணுமாம்மா?
தொடக்கூடாதுன்னு நோக்குதுப்பா.
வளருகிட்ட ஜொலிச்சு வா, நடனமிட்டு வா, காட்சி அளிச்சு வா, பரிபூர்ணத்துல கண்டு வா.
உக்காந்துக்க.
ம் ம் அம்மா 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 அம்மா, சந்தோஷமா? அம்மா சந்தோஷமா?
பாப்பா இவளுக்கு வச்சுட்டாங்கம்மா.
அவங்க கஷ்டத்தெல்லாம் அள்ளி உணர்றியாம்மா? அவ மேனி மேல கூப்பிடுற நேரத்துக்கெல்லாம் தடமிடிஞ்சு தடவம் எடுத்து நடனமிட்டு காய்ச்சலிச்சு வரியாமா?
திவ்யாக்கெல்லாம் சொல்லிடுச்சு. கொத்தக்காரி கோவிந்தம்மா.
அம்மா வரியாமா? சந்தோஷமா?
ஏப்பா
கட்டு எத்தனை கட்டா இருந்தாலும் எவ்வளவு எவ்வளவு இருந்தாலும் அடிச்சு ஓட்டி எடுத்துட்டு வாமா.
என்ன பாப்பா?
வா, நடனமிட்டு வா.
நீ ஒன்பது சாமி.
அவன் அரண்மனையில எத்தனை கட்ட எத்தனை தேசம் இருந்தாலும் அடிச்சு ஓட்டி வா, வா
ம் ம்
வா, ஜொலிச்சுக்கிட்டு வா. கால் கலுசோட வா, சலங்கை வழியோட வா, நீ மண்டி கவசத்தோட வா, புறப்பட்டு வா.
ம் ம்
காளியாவா நீலியா இருந்தாலும் பரிபூர்ணம் கண்டு வா, வா வா.
ம்
ம் ம்
ம் ம்.
ம்
சரி. டீ தூள்லாம் அப்படி போச்சுல. அதான் மாமனுக்கு எடுத்து வச்ச சரி போ.
அம்மா
பட்டை சோம்பு சோம்பு போயிட்டாரு.
அம்மா அம்மா, சந்தோஷமா?
ம். பிரிக்காம அப்படியே இருந்துச்சா?
மக மகிழ்ஞ்சு இனிமேல் கூப்பிடுற நேரத்துக்கெல்லாம் என் தாய் புறப்பட்டு நீ அரண்மனையில ஜோதி ஏத்தும் போதெல்லாம் தாயேன்னு கூப்பிட்டு வந்தால் அவன் உன் பக்க பலமாவும் பக்க துணையாவும் நின்று உன் நாக்கு சுடல அமசரத்தைப்படுத்தி பரிபூர்ணத்துல கண்டு ஈரோடு லோகத்திலையும் நடனமிட்டு ஆண் பெண் வாழ்வாதாரத்துல சந்தோஷமா இருந்து பரிபூர்ணம் கண்டு வருவாமா.
ம் பிரிக்காம அப்படியே இருந்துச்சு. அதுங்காட்டி ராசனா தானே எல்லாம் எடுத்து தொலைச்சி வச்சுட்டாங்க. நான் கட்டப்பை ஒன்று என்கிட்ட இருக்குன்னு சொல்லி ஒரு கட்டப்பை வச்சிருந்தேன். அதுங்காட்டி ராசனா எல்லாம் எடுத்து தொலைச்சி வச்சு.
உனக்கு அனைத்தும் வாழ்வாதாரத்துல சத்தியத்துக்குள்ள நின்று தர்மத்தை காத்து பலனா வந்து
உங்க மாமா சொல்றாங்க எல்லாம் இங்கேயே வச்சுட்டு போமான்னு.
எப்படி போயிட்டாங்க?
நிப்பாமா. எப்பா விக்கிரத்துல வந்து அமர்ந்து உட்காரமா. ஆகட்டும். எப்பா கனிய குடுறா.
ம்
என்ன
ம்
ஏமா இந்தா.
ம். சரி விடு சாமி, சரிதானே எடுத்துறேன்.
சரி, கொண்டு போய் போயிடுங்க. கொடுத்து விட்டு போயிடும்
ம்.
அவங்க பொருள் அவங்களுக்கு.
சந்தோஷமா ஆடி பாடி நிழலா வந்து பரிபூர்ணம் காணும்.
சரி சாமி, எடுக்கலாங்க கஷ்டசாமி, பார்த்துக்கலாம் சாமி. கூட போகணும்.
போறா பொண்ணு.